அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டாள், ஆண்டவனை ஆண்டாள், தமிழை ஆண்டாள், நம்முடைய இதயங்களையெல்லாம் ஆண்டவள்தான் அந்த ஆண்டாள். வைணவ ஆழ்வார்கள் என்று சொல்லப்படக்கூடிய 12 பேரிலே ஒரே ஒரு பெண் அடியவராக திகழ்ந்தவர் நம்முடைய ஆண்டாள் நாச்சியார். வில்லிபுத்தூர் என்று அழைக்கப்பட்ட அந்த திருநகரம் ஆண்டாள் பிறந்ததால் திருவில்லிபுத்தூர் என்று அழைக்கப்பட்டது. அப்படி திரு என்கின்ற அடைமொழியை பெற்றிருக்கக்கூடிய அந்த நகரத்திலே ஆடிப்பூரத்திலே அன்னையாக திகழக்கூடிய ஆண்டாள் அவதரித்தார். மெய்யன்பர்களே, விஷ்ணு சித்தர் என்று சொல்லப்படக்கூடிய பெரியாழ்வார் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கக்கூடிய அந்த வடபத்திர சயனார் கோயிலிலே அவர் ஒரு நந்தவனத்தை அமைத்து அந்த நந்தவனத்திலே இருந்து கிடைக்கக்கூடிய மலர்களை கொண்டு பகவானுக்கு பாமாலையோடு பூமாலையும் சூட்டக்கூடிய ஒரு கைங்கரியத்தை செய்து வந்தார். இப்படி பல ஆண்டுகளாக அந்த கைங்கரியத்தை செய்து வருகின்றார். ஒரு நாள் அந்த கைங்கரியத்தை செய்ய செல்லுகின்ற பொழுது, நந்தவனத்திலே மலர் பறிக்க செல்லுகின்ற பொழுது, அங்கே இருந்த துளசி மாடத்துக்கு அருகினிலே ஒரு அழகான பெண் குழந்தை, திருமாலின் அம்சமாக பூமாதேவியின் அம்சமாக ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தையை எடுத்து அவர் வளர்த்து வந்தார். அந்த குழந்தைக்கு கோதை என்கின்ற பெயரை சூட்டி அவர் வளர்த்து வந்தார். அந்த குழந்தைக்கு கண்ணனுடைய திருவிளையாடல்களையும் கண்ணனுடைய பெருமைகளையும் சொல்லக்கூடிய அந்த பாடல்களையெல்லாம், அந்த கண்ணனின் கதைகளையெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்து வந்தார். அந்த குழந்தை ஒரு சின்ன ஒரு 7-8 வயதாக இருக்கின்ற பொழுது அந்த கண்ணனே தனக்கு விளையாட்டு தோழனாகவும் கண்ணனே தனக்கு காதலனாகவும் நினைக்கின்றாள். அப்பொழுது இந்த பெரியாழ்வார் கட்டி மாலையை குடையிலையிலே வைத்து செல்லுவார். அந்த மாலையை எடுத்து இந்த ஆண்டாள் தான் சுற்றி அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி கிணற்றினிலே அழகு பார்த்து வைத்து மீண்டும் அந்த குடலைக்குள்ளே வைத்து விடுவார். இப்படி பல நாட்கள் நடந்து வருகின்றது. ஒரு நாள் அந்த மாலையை ஆண்டாள் சுற்றி அந்த கண்ணாடி கிணற்றினுள்ளே அழகு பார்க்க செல்லுகின்ற பொழுது நம்முடைய பெரியாழ்வார் பார்த்து விடுகின்றார். அவருக்கு எல்லா அளவற்ற கோபம் வருகின்றது. என்றுமே அந்த குழந்தை மீது கோபப்படாத அந்த பெரியாழ்வார் ஆண்டவனுக்கு பகவானுக்கு சூட்டக்கூடிய இந்த மாலையை ஒரு சாதாரண மனிதர்கள் அணியலாமா என்று சொல்லிவிட்டு வேறொரு மாலையை கட்டி அன்றைக்கு வடபத்திர சைனார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெருமாளுக்கு அவர் அந்த மலர் மாலையை கொண்டு சென்று அணிவிக்கின்றார். ஆனால் பகவானோ அந்த மாலையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றைக்கு கனவினிலே பெரியாழ்வாருடைய கனவினிலே தோன்றி, உன்னுடைய மகள் ஆண்டாள் அந்த கோதை அணிந்து தரக்கூடிய அந்த மாலைதான் எனக்கு மனமிகுந்த மாலையாக இருக்கின்றது என்று பகவான் சொல்ல, மீண்டும் அந்த கோதை அணிந்த மாலையே மீண்டும் மீண்டும் அந்த பகவானுக்கு அணிவிக்கப்பட்டது. இப்படி சில நாட்கள் சென்றது. அவருக்கு தன்னுடைய மகளாக இருக்கக்கூடிய கோதைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமே என்று மணமகனை வரம் தேடுகின்றார். அந்த நேரத்திலே இந்த கோதை சொல்லுகின்றாள், அப்பா, அந்த ஆண்டவன்தான் எனக்கு மணவாளனாக வர வேண்டும், வேறு மானிட ஜென்மத்திலே பிறந்த யாரையும் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அந்த பாவை நோன்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாவை நோன்பினை நோற்று திருப்பாவை என்று சொல்லப்படக்கூடிய அற்புதமான அந்த மார்கழி 30 நாட்களும் பாட வேண்டிய நம்முடைய ஆன்மாக்களை தட்டி எழுப்பக்கூடிய அந்த திருப்பாவையை பாடினாள். உடனே ஒரு நாள் அந்த பெரியாழ்வாருடைய கனவினிலே பகவான் தோன்றி, நாளைக்கு உன்னுடைய மகளை அங்கே ஸ்ரீரங்கத்துக்கு திருவரங்கத்துக்கு அழைத்து வா என்று கட்டளையிடுகின்றார். அதன் அடிப்படையிலே அந்த திருவரங்கத்துக்கு ஆண்டாளை நம்முடைய பெரியாழ்வார் அழைத்து செல்கின்றார். திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய அடியவர் பெருமக்களுடைய கனவினிலே தோன்றி, நாளைக்கு அந்த கோதை என்று சொல்லப்படக்கூடிய ஆண்டாள் வருகின்றாள், அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள வருகின்றார், அங்கே திருமணத்துக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய சொல்லுகின்றார். அங்கே அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக இருக்கின்றது. ஆண்டாளை அழைத்து கொண்டு கோதையை அழைத்து கொண்டு பெரியாழ்வார் திருவரங்கத்துக்கு செல்லுகின்றார். அங்கே செல்லுகின்ற பொழுது அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த மணமேடையும் அலங்காரத்தையும் பார்க்கின்றார். எப்படி அந்த பகவான் திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெங்கநாத சாமிகள் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த ஆண்டாளை தன்னுள்ளே அணைத்து கொள்கின்றார். சுடர் வடிவமாக ஆக்கி அந்த ஆண்டாளை தன்னோடு இணைத்து கொள்ளுகின்றார். இப்படி தமிழை மட்டுமல்ல, அந்த பகவானையும் ஆண்டவள், நம்முடைய இதயங்களையும் ஆண்டவள் தான் அவளை ஆண்டாள் என்று நாம் அழைக்கின்றோம். அவர் சொல்லுவாளே, வாரணங்கள் வாரணம் ஆயிரம் சூழ வலம் வந்து, அதே போல மத்தளங்கள் முழங்க வருஷங்கள் நின்ற நேர நம்முடைய நாரணன் நம்பி அந்த மதுசூதனன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெருமாள் என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் என்று அவள் பாடினாலே அவளுடைய கனவு அந்த ஆண்டவனுடைய அருளால் அங்கே நினைவானது. இந்த ஒரு காட்சியை கவியரசர் கண்ணதாசன் மிக அற்புதமாக சொல்லுவார்.
சூடி கொடுத்தாள் பாவை படித்தாள் சுடராக தமிழ்வானில் என்னாலும் ஜொலித்தாள். கோதையாண்டாள் தமிழை ஆண்டாள் கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாம். கன்னித்தமிழ் தேவி கண்ணன் அவள் ஆவி காதல் மலர் சூடி மாலையிட்டாள் என்று அற்புதமாக இந்த ஆண்டாளுடைய வரலாற்றை கவியரசர் கண்ணதாசனும் மிக அற்புதமாக அற்புதமாக சொல்லுவார். எனவே இப்படி ஆண்டவனையே தன்னுடைய மணவாளனாக